Hi friends, welcome to Metro Story. Yes, எல்லாருமே எதிர்பார்த்துருந்தா அவங்களோட எதிர்பார்த்த இண்டிவிஜுவல் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு பேர் அவார்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம். பட் இப்போ நமக்கு இந்த இயர், அதாவது 2024க்கான விருதை வந்து விகடன் வந்து இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஆனந்த விகடன் சார்பாக சின்ன திரை விருதுகள் வந்து 2024ல் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அங்கே அந்த இயருக்கான செலெக்ஷன்ஸை ப்ராசஸ் வந்து இந்த இயருக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதில் யாரெல்லாம் நாமினேட் ஆகிருக்கா, எப்படிலாம் பண்ணுவாங்க, ப்ராசஸ் எப்படி இந்த விருதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே வந்து ஆடியன்ஸ், அதாவது வாசகர்கள் தான் ஓட் போட போகிறாங்க. இமெயில் வந்து ஃபோன் நம்பர் அவங்க வச்சு தான் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்டகரி ஒரு 9 அவார்டு மட்டும்தாங்க, 9 அவார்ட்ஸ் மட்டும்தான் அவங்க கேட்டகரி விகடன் கொடுக்க போகிறாங்க. அந்த 9 அவார்டுக்கு யாரெல்லாம் தேர்ந்தெடுக்க போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விருது வந்து கொடுக்கப்படும். சரிங்களா? ஸோ இந்த 9 அவார்டில் வந்து விகடன் பற்றி ஸ்லோகன் இருக்கணும். ப்ளஸ் வந்து நீங்கள் யாரை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஹீரோ ஆர் ஹீரோனி கேட்டகரி இல்லை பேர் யாராக இருந்தாலும் அவங்களையும் பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லணும். அப்படி சொல்லிட்டிங்கன்னா அதுலேருந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்லோகன் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்களும் வந்து அதில் வந்து உங்களுக்கும் பரிசு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லாஸ்ட் இயர் 2024க்கு வந்து நம்மளுடைய சுவாமி அந்த லட்சுமி பிரியா அவங்க வந்து இண்டிவிஜுவல் அவார்டுக்கு வந்து செலெக்ஷன் நாமினியாக இருக்கிறாங்க. பேர் அவார்டு அவங்களுக்கு வரல, நாமினி வந்து இண்டிவிஜுவல் அவார்டு இருக்குது. ஸோ இந்த அவார்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃபஸ்ட்டாக தான் நடக்கும். Because audience வந்து சூஸ் பண்ணுறது தான். நீங்கள் விஜய் டிவி அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் விகடன் போது உங்களுக்கு தெரியும் அது எந்த மாதிரி கேட்டகரியில் விகடன் வந்து கொடுப்பாங்கன்றது. ஸோ இந்த அவார்டில் இண்டிவிஜுவல் அவார்டு நம்மளுடைய கேட்டகரி விஜய் அண்ட் காவேரி வாங்கினாங்கன்னா செம்மையாக இருக்குங்க. Because last இயருக்கு வந்து அங்கீகாரம் அவங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஆஸ் ஆஃப் நான் உங்களுடைய இன்ஃபர்மேஷன். மேலும் வந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட், ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.